பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா Metal detector கிடச்சிருக்குது. Metal detector வச்சு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏதோ போட்டு எரிக்கி எரிக்கி விட்டுருக்குறாங்க. இதில் ஏகப்பட்ட பொருளை இரும்பு மாத்திரம் நிறைய கிடக்குது. ஆனால் நம்ம எதுக்கும் வந்து இந்த மெட்டல் டிடெக்டரை வச்சு ஒரு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெட்டல் டிடெக்டரை ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணால் லைட் எரியுது பார்த்துங்க. அதனால் இப்போ நம்ம வந்து கொண்டு போய் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி மைக்கில் பாருங்கள், மைக்கில் வச்சு காட்டுறேன். சவுண்ட் கேட்குதுங்களா? அப்போ இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா மெட்டல் டிடெக்டரை சென்சார் எடுக்குது. இப்போ நாம் வந்து பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து ஜூம் பண்ணிங்க. இதெல்லாம் பாருங்கள், வச்சோன்னா ஒரு சின்ன சின்ன இரும்புங்களையும் காட்டுது பாருங்கள். தானே இரும்பாட்டுக்குது. எதுவும் சின்னதாக தெரியுது. அப்படியே கொண்டு போய் பார்க்கலாம். சும்மா ஒவ்வொரு லைனாக ஒரு லைனாக வைக்கிறப்ப நம்மளுக்கு வந்து பாருங்கள், இங்கே என்னமோ அடிக்குது. ஆனால் இங்கே இருந்து ஓ பிரிங்கி பாருங்கள், மண்ணில் பதிஞ்சிருக்குது. பாருங்க, பிரிங்கு பதிஞ்சிருக்குது. அடுத்து என்னென்ன பார்க்கலாம், நிறைய கிடக்குது. இது என்னது, இதுலேயே இருக்குது பாருங்க பாருங்க. இது வந்து அலுமினியம் பேப்பர் மாதிரி இருக்குது. அலுமினியம் சில்வர் பேப்பர் மாதிரி தெரியுது. இது கூட பாருங்க, சின்ன ஒன்று பேப்பராக வந்து எப்படி காட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படிங்கிற டிஸ்லைக் பண்ணிட்டு இருங்க. நன்றி.